இது வந்து ஒய்ஃபோட ஃபேமிலி. இது வந்து ஒய்ஃபோட ஃபேமிலி. 27 பேர் வந்து லைக் பண்ணுங்க. என் பொண்ணு என் பையனையும் பார்த்தீங்களா? திருப்பதி ஏழுமலையார். இது எல்லாமே என் பையன் வாங்கினது. என் பையன் வாங்கின கப்போல் எல்லாம் இருக்கு பார்த்தீங்களா? இது எல்லாமே என் பையன் வாங்கினது. ஸ்போர்ட்ஸுக்கு கிடையாது, படிப்பில் வாங்கினது. ஸ்போர்ட்ஸில் அவனுக்கு இன்ட்ரெஸ்டே கிடையாது, படிப்பில் நம்பர் 1. அதனால் படிப்பில் வாங்கினது. லைக்கு 4 பேர் தான், 29 பேர் வந்துருக்கிறீங்க, 4 பேர் தான் லைக் பண்ணுறீங்க. லைக் பண்ணுங்கள். பார்த்தீங்களா? இதுதான் நம்மளுடைய ஃபேமிலி ஃபோட்டோ எல்லாமே அதுதான் பார்த்துருப்பீங்க, பாருங்கள். ஒய்ஃப் வந்து வர்றதுக்குள்ளே நம்ம குளிச்சுட்டு உட்காந்துருக்கணும் சாப்பிட்றதுக்கு. அப்படி இல்லைன்னா கத்துவார், வந்து எவ்வளோ நேரம் என்ன பண்ணிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லி. சரி, நீங்கள் யாருமே 4 பேர் லைக் பண்ணிக்கிறீங்க. 4 பேர் லைக் பண்ணவங்களுக்கு நன்றி. நீங்கள் யாருமே லைக் பண்ண மாட்டேன்றீங்க. ஒரு லைக் பண்ண மாட்டேன்றீங்களே, அப்போ நான் பேசுகிறது உங்களுக்கு பிடிக்கல. ஆனால் 24 பேர் தொடர்ந்து பார்க்குறீங்க, ஆனால் யாருமே 4 பேர் தான் லைக் பண்ணிக்கிறீங்க. அப்போ மற்றவங்க யாருக்குமே என்னை பிடிக்கலையா? ஏன் பிடிக்கல? என்னத்துக்காக பிடிக்கல? என்ன காரணம் சொல்லுங்கள். 12 பேர் ஆயிடுச்சு. சொன்ன உடனே போயிட்டீங்க பார்த்தீங்களா? நான் சும்மா காமெடி பண்ணேன். லைக் பண்ணுறதும் பண்ணாததும் அது உங்களுடைய விருப்பம். நம்ம வந்து யாரையுமே கம்பல் பண்ண போகிறதில்ல.
லைக் பண்ணுங்க, இது பண்ணுங்க அப்படின்னு சொல்லி நம்ம யாரையுமே கம்பல் பண்ண போகிறதில்ல. அது அவங்க அவங்க விருப்பம், அவங்க அவங்க இஷ்டம். நேற்று நைட்டும் பார்த்தீங்கன்னா மாயஜால்லேருந்து லைவ் போட்டேன். அது மாயஜால் திரையரங்கம். அங்கே தேட்டரில் சவாரிக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். சரி, சவாரி எதுவுமே வருமா அப்படி இல்லையா அப்படின்னு சொல்லி அதுக்காக வெயிட் பண்ணியிருந்தேன். சரி, அப்படியே நம்ம உறவுகள்கிட்ட நம்ம பேசி கதைக்கலாம் அப்படின்னு சொல்லி தோணி போட்டேன். அதனால் அங்கேயே நேற்று சவாரி எதுவுமே மாயஜாலில் வரல. ஒரே ஒரு பையன் மட்டும் கோடம்பாக்கம் போகணும் அப்படின்னு சொன்னா போல். சரி, நம்ம கோடம்பாக்கம் போகலான்னு தான் சவாரி கேட்டால் போல். நம்ம என்ன பண்ணிட்டோம், சரி அவ்வளோ தூரம் நம்ம கோடம்பாக்கத்துக்கு பாவம் அந்த பையன், சரி விஷயம் தெரியாமல் கேட்குறானே அப்படின்னு சொல்லி நம்ம சவாரி வேணாம் அப்படின்னு சொல்லி நல்ல எண்ணத்தில் நம்ம என்ன பண்ணோம், இப்போ இதுலேருந்து டோல்கேட் இருக்குது, டோல்கேட்டில் போனால் டோல்கேட்டில் விட்டுறேன், பாண்டிச்சேரியிலேருந்து பஸ் வரும் கோயம்பேடுக்கு. எப்படி பாண்டிச்சேரியிலேருந்து கோயம்பேடுக்கு பஸ் வரும், நீ டோல்கேட்டில் நின்னீங்கன்னா பாண்டிச்சேரி பஸ் வரும், அதில் ஏறிக்கலாம் அப்படின்னு சொல்லி நைட்டு 2:45 3 மணிக்கு, நன்றி நன்றி லைக் பண்ணதுக்கு. அப்போ பாண்டிச்சேரி பஸ்ஸு வரும், அதில் ஏறி கோயம்பேடு போயிடும். கோயம்பேடு போனீங்கன்னா கோயம்பேடுலேருந்து உனக்கு கோடம்பாக்கம் பஸ்ஸில் ஏறி போயிடலாம் அப்படின்னு சொல்லி நான் ஏற்றி விட்டேன். ஆனால் உண்மையிலேயே வேறு யாருமே ஆட்டோக்காரங்கன்னா சவாரி பேசி கூப்பிட்டு போயிருப்பாங்க. நமக்கு வந்து அப்படி என்ன இதுவும் கிடையாது. ஆட்டோ தான் கேட்டால் போல், நம்ம போகிறோன்னா போயிருக்கலாம். சரி வேணாம், ஏன் நம்ம வந்து அப்புறம் கேட்டான், நீ கோயம்பேடு போனால் போயிடுவியான்னு கேட்டான். ஆ சரி கோயம்பேடு போனால் போயிடுவேண்ணா. லைக் போட்டாச்சு. ஜிஜி மோகன் கோவில்பட்டி, நன்றி அண்ணா, நன்றி மோகன். சாப்பிட்டீங்களா மோகன்? இப்போ தான் வந்தேன் வீட்டுக்கு. அதனால் நம்ம வேறு யாருமே சவாரி ஏற்றிட்டு போயிருப்பாங்க. நம்ம வந்து வேணாம், சரி அவங்க இல்லை யாராக இருந்தாலும் காசு கஷ்டப்படுறோம்ல. இனிய காலை வணக்கம். வணக்கம்.